om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போது இந்த இரவு பொழுதில் எதற்காக உன்னை தேடி வந்தேன் தெரியுமா? அது மட்டும் இல்லாமல் கண்டதையும் கவலைப்படுறதையும் யோசிச்சுக்கிட்டு இருக்காம என்னுடைய வேலை எதற்காக தொட சொன்னேன் தெரியுமா? இது சாதாரண வேல் கிடையாது. உன் விருப்பங்களை நிறைவேற்றப் போகிற வெற்றி வேல். உன் வாழ்க்கையை சந்தோஷமாக மாற்றப் போகிற வீரவேல் இது. அப்படிப்பட்ட வேலை, அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய வேலை இப்போது நீ தொட்டு விட்டாயல்லவா? இனிமே பாரு, நீயே ஆச்சரியப்படக்கூடிய வகையில நம்ப முடியாத ஒரு அதிசயம் இன்று இரவே நிகழப்போகுது. அந்த அதிசயத்தின் மூலமாக தான் உன் வாழ்க்கையே அழகானதாக மாறப்போகுது என் செல்வமே. எத்தனையோ பேரை நீ பார்க்கும்போது நீ மனசுல நினச்சிருக்க, இவங்கெல்லாம் பாரு எவ்வளோ சந்தோஷமா இருக்காங்க, எவ்வளோ நிம்மதியாக இருக்காங்க, இவங்க வாழ்க்கையில் இவங்களுக்கு எவ்வளோ கொடுப்பினை இருக்குன்னு. ஆனால் உண்மை என்னன்னா, நீ யாரையுமே பார்த்து இவங்களுக்கு என்ன கவலைன்னு மட்டும் யோசிக்காதே. இந்த உலகத்தில் எல்லாருக்குமே கஷ்டமும் பிரச்சனைகளும் வலியும் வேதனையும் பொதுவான ஒன்று தான். நல்ல காசு பணம் வசதியாக வாழ்கிறவங்களுக்கு உடம்புல 1000 கோளாறுகள் இருக்கும். ஆனால் நல்லா காசே இல்லை கஷ்டத்தில் இருக்கிறவன் உடம்பு சுகத்தோட நிம்மதியாக தூங்குறவனாக இருப்பான். மொத்தத்தில் எல்லா மனிதர்களுக்கும் ஏதாவது ஒரு குறையோ பிரச்சனையோ இருக்கத்தான் செய்யுங்கிறத புரிஞ்சுக்கோ. எல்லா மனிதரும் வலிகளோடு வாழ பழகிட்டாங்களே தவிர எல்லாருக்குமே வலி இருக்குது, வேதனைகள் இருக்குதுங்கிறத நீயும் தெரிஞ்சுக்கோ என் செல்வமே. நீயும் அப்படிதான். உன் வாழ்க்கையில் என்ன கஷ்டங்கள் இருந்தாலும் எல்லாத்தையும் மறந்துக்கிட்டு நிம்மதியாக வாழ கற்றுக்கணும். ஏன்னா நீ மனசு வச்சா மட்டும்தானே உன்னால் நிம்மதியாக சந்தோஷமாக வாழ முடியும். உன்னை விட கஷ்டப்படுறவங்களும் உன்னை விட தலை போகிற பிரச்சனையில் இருக்கிறவங்களும் எத்தனையோ பேர் இந்த பூமியில் இருக்கும்போது உன் பிரச்சனைகளையும் உன் கஷ்டத்தையும் நீ பெருசாக நினைக்காத. எல்லாத்தையும் தவிடுபொடியாக்க உனக்கு துணையாக இந்த murugan நான் இருக்கேன்றத நீ மறந்திட வேண்டாம் என் செல்வமே. நீ சந்தோஷமா வாழ்றது மட்டும் முக்கியம் இல்லை. யார் சந்தோஷத்தையும் கெடுக்காம, யாருக்கும் துரோகம் செய்யாம, யாரையும் ஏமாத்தாம நீயும் உன் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழணுங்கிறது தான் முக்கியம். இந்த முருகப்பெருமான் நான் உனக்கு துணையாக தான் இருக்கேன்னு பலமுறை உனக்கு சொல்லிட்டேன். உன்னுடைய அன்பையும் உன்னுடைய பக்தியையும் பார்த்து தானே நான் உன்னை தேர்ந்தெடுத்தேன். இதோ இப்போது நான் மட்டும் அல்ல, உனக்கு துணையாக எல்லா தெய்வங்களும் உன் கூட தான் வந்து நின்றுக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது உன் வாழ்க்கையை நினச்சி நீயே சோர்ந்து போற. எப்பவும் யாருக்கிட்டையும் எந்த எதிர்பார்ப்பும் வைக்காம நீ வாழ ஆரம்பிச்சாலே உன் வாழ்க்கை நல்லா இருக்கும். அதை விட்டுட்டு அவங்க எனக்கு இதை செய்வாங்க, இவங்க வந்து அதை செய்வாங்கன்னு யாரையாவது நம்பும்போது, யாராவது ஏதாவது செய்வாங்கன்னு எதிர்பார்க்கும் போது தானே அங்கு ஏமாற்றம் உனக்கு மிகப்பெரிய வலியை கொடுப்பதாக இருக்கு.
இந்த உலகத்திலேயே மிக கடுமையான தண்டனைனா யாருமே பேசாம ஒதுக்கி வைக்கிறதும் புறக்கணிப்பதும் தான் தண்டனையின் உச்சபட்சம். அப்படி உன்னை பேசாம ஒதுக்கி வச்ச மனிதர்களை நினைச்சு நீ வருந்தாத. ஏன்னா உன் கூட பேசுறதுக்கும் உனக்கு நல்லது செய்யறதுக்கும் இந்த murugan நான் இருக்கேன். பேசக்கூடிய சொற்களுக்கு வாசனை இல்லாமல் இருக்கலாம், வார்த்தைகளுக்கு எடை இல்லாமல் இருக்கலாம். ஆனால் ஒவ்வொரு வார்த்தையும் கத்தியை விட கூர்மையான ஆயுதமாகத்தான் மனிதனுக்குள் உடலுக்குள்ள இறங்குது. எப்போவுமே யாரையும் குத்தி காயப்படுத்தக்கூடிய தப்பான வார்த்தைகளையோ மனசு கஷ்டத்தையும் காயத்தையும் கொடுக்கக்கூடிய வார்த்தைகளையோ நீ பேசாத. எப்போதுமே வார்த்தைகள் என்பது இனிமையானதாக, அடுத்தவங்களுக்கு அன்பையும் பாசத்தையும் ஆறுதலையும் அரவணைப்பையும் கொடுக்கக்கூடிய வார்த்தைகளாக இருக்கும்படி நீ பேச கத்துக்கணும் என் செல்வமே. எப்பவுமே உன் மனசுல எதிர்காலத்தை பத்தின கவலைகள் தான் ஓடிக்கிட்டே இருக்கு. இந்த நிகழ்காலத்துல ஒரு நாள் கூட உன்னால நிம்மதியாக வாழ முடியல. அந்த அளவுக்கு கடந்த காலத்துல நடந்த விஷயங்களை நினைச்சு கவலைப்படுற. அப்படி இல்லைன்னா எதிர்காலத்துல இது என்ன ஆகும் அது என்ன ஆகும்னு எதையாவது யோசிச்சு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க. முதல்ல உன் உடம்புக்கும் மனசுக்கும் கொஞ்சம் ஓய்வு கொடு. அது சரியா நடக்காட்டி என்ன ஆகுமோ, இது இப்படி ஆயிடுச்சுன்னா என்ன ஆகும்னு கற்பனை செய்யறதையும் கவலைப்படுறதையும் நிறுத்திவிடு என் செல்வமே. உன் வாழ்க்கையில எல்லாத்தையுமே சரியாக நடத்தி கொடுக்க நான் உன் கூடவே இருக்கேங்கிறத அவ்வப்போது நீ மறந்து விடுவதால் தான் எதிர்மறை எண்ணங்களான பயமும் கவலையும் உன்னை சூழ்ந்துக்கிட்டு உன்னை ஆட்டி படைக்குது. முதல்ல இந்த murugan என்ன நினைச்சினா பகையும் துன்பமும் உன்னை நெருங்காம நானும் என்னுடைய வேலும் உனக்கு பாதுகாப்பு கவசமாக இருப்போம். இன்னையிலிருந்து உன் மனசுக்கு கொஞ்சம் ஓய்வு கொடுத்து உன்னை மகிழ்ச்சியான ஆளாக மாத்திக்கோ. எந்த கஷ்டமும் எந்த துன்பமும் எந்த பிரச்சனையும் உன்னை நெருங்காத அளவுக்கு உன்னை சுற்றி ஒரு பாதுகாப்பு வேலியை நான் போட போறேன். நீயே ஆச்சரியப்படக்கூடிய வகையில இனி எல்லாமே நல்லதாக நடக்க போகுது. இந்த murugan நானும் உனக்கான நல்லதை செய்ய போகிறேன் என் செல்வமே. எப்பவுமே யார்கிட்ட பேசினாலும் சரி, யார்கிட்ட பழகுனாலும் சரி, உறவாக இருந்தாலும் சரி, நட்பாக இருந்தாலும் சரி, யாரையுமே ஏமாற்றும் எண்ணத்தோட பழகாத. உண்மையும் நேர்மையும் தான் உனக்கான அழியாத சொத்துக்களாக இருக்க போது. நீ எப்போதுமே உண்மை பேசக்கூடிய பிள்ளையாக, நேர்மையான முறையில வாழக்கூடிய பிள்ளையாக இருக்கும்போது எந்த துன்பமும் உன்னை நெருங்காமல் நான் பார்த்துக்குவேன் என் செல்வமே. உனக்கு இத்தனை நாள் கிடைச்ச வாய்ப்புகளையெல்லாம் தவற விட்டுட்ட. இப்போ உனக்குன்னு ஒரு அற்புதமான வாய்ப்பு கொடுக்க போறேன். அதை இறுக்கமாக பிடிச்சுக்கிட்டு நீ மேலே எழுந்து வந்துடணும். இதுவரைக்கும் நடந்த விஷயங்களையெல்லாம் காத்தோட காத்தா கரைச்சி விட்டுட்டு புது புது முயற்சிகளை செஞ்சு வாழ்க்கையில வெற்றியை கண்டுபிடி. என்னை மனசுல நினச்சிக்கிட்டு நீ என்ன செஞ்சாலும் அதை நிச்சயம் உனக்கு வெற்றியாக நான் மாற்றி கொடுப்பேன் என் செல்வமே.
இது வரைக்கும் உன் வாழ்க்கையில நிறைய கஷ்டங்களை நீ பார்த்துட்ட. உன் மனசு ததும்பி வெதும்பி அழுது போன காலமெல்லாம் இப்போ முடிஞ்சு போச்சு. நெருங்கிய உறவுகளும் உனக்கு சொந்தமான ரத்த சொந்த பந்தங்களுமே கூட உன்னை ஒதுக்கி வச்சுட்டு அவங்க சந்தோஷமா நிம்மதியா வாழ்றதை பார்க்கும்போது உன் மனசு வேதனைப்படுறது எனக்கு தெரியும். கூட பிறந்தவங்க நம்ம சொந்த பந்தம்னு எத்தனையோ பேருக்கு நீ என்னென்னவோ செஞ்ச. ஆனா இப்போ உன்னை எல்லாரும் மறந்துட்டு அவங்கவங்க வாழ்க்கையை சந்தோஷமாக சுயநலமாக வாழ்வதும் எனக்கு தெரியும். ஆனா நீ அடுத்து என்ன செய்ய போறோன்னு தெரியாம அடுத்த நிலைக்கு போக முடியாம காலம் போய்கிட்டே இருக்கேன்னு தவிச்சுக்கிட்டு இருக்கதை பார்த்ததுனால தான் யாராலும் செய்ய முடியாத உதவியை உனக்கு நான் செய்யறதுக்காக உன்னை தேடி வந்தேன். நீ முக்கியத்துவம் கொடுத்த உறவுகள் வேண்டுமானா உன்னை நிராகரிக்கலாம். ஆனா இந்த முருகப்பெருமானுக்கு நீ பக்தி கொடுத்திருக்க, பாசத்தை கொடுத்திருக்க, நம்பிக்கை கொடுத்திருக்க. அப்படி இருக்கும்போது உன் நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது என் செல்வமே. மனிதர்களை நம்பி நீ நிறைய மன உளைச்சலுக்கு ஆளாகிட்ட. இப்போது இந்த முருகனை நம்பி வந்து விட்டாய் அல்லவா? உன் மனசை தேத்தி உனக்கு நடக்க வேண்டிய நல்ல காரியங்களையெல்லாம் நான் நடத்தி கொடுக்கிறேன். உன் வாழ்வில் நீ வெற்றி பெறுவதற்கு என்னென்ன செய்யணும்னு எல்லா வழிகளையும் நான் உனக்கு காட்டுறேன். நீ அனுபவிச்ச வலிகளையும் வேதனையும் மறந்துட்டு என்ன செய்யணும், எப்படி வாழணுங்கிற வேலைகளை பாரு. அதற்கு ஏற்றாற் போல உன்னை வழிநடத்தி செல்ல இந்த முருகன் நான் இருக்கும்போது உனக்கு என்ன கவலை? வாழ்க்கைங்கிறது தினமுமே முழுமையாக பிரகாசிக்கக்கூடிய சூரியன் அல்ல. நிலாவை போல வளர்பிறையும் தேய்பிறையும் இன்பமும் துன்பமும்னு மாறி மாறி வரக்கூடிய ஒரு விஷயம். நாளும் நீ தேய்ந்து போக நான் விட்டுட மாட்டேன். உன் வாழ்க்கையை வளர்பிறையாய் ஆக்கி காட்டதானே உன்னை தேடி வந்திருக்கேன். இப்போ உன் வாழ்க்கையில என்ன கஷ்டம் இருந்தாலும் சரி, யார் உன்னை விட்டு பிரிஞ்சு போனாலும் சரி, இந்த முருகன் நான் உன் கூட துணையா இருந்து நீ இஷ்டப்பட்ட விஷயங்களையும் உனக்கு விருப்பமான காரியங்களையும் நீ நடக்கணும்னு நினைச்ச விஷயத்தையும் உனக்கு நடத்தி தரப்போறேன். விலைமதிப்பற்ற செல்வமாக உன்னுடைய அறிவு இருக்கு, பலமான ஆயுதமாக உன்னுடைய பொறுமை இருக்கு. நீ பேசுகிற உண்மை உனக்கு பாதுகாப்பு கவசமாக இருக்கும். அப்புறம் என்ன, இந்த அறிவையும் பொறுமையையும் உண்மையையும் நேர்மையும் ஒழுக்கத்தையும் பயன்படுத்தியே உன் வாழ்க்கையில நீ நல்ல நிலைமைக்கு வந்துட முடியும் என் செல்வமே. கீழே விழுந்துட்டோமே நினைச்சு கவலைப்படாம உடனே தைரியமாக எந்திரிச்சு நின்னா இந்த முருகனின் அருள் உனக்கு முழுவதுமாக கிடைக்கும். உன்னை விட்டு பிரிஞ்சு போனவங்க தான் இப்போ ஏண்டா உன்னை விட்டு பிரிஞ்சு போனோன்னு நினைச்சு வருத்தப்பட போறாங்க. அந்த அளவுக்கு உன்னை சிறப்பான உயர்வான வாழ்க்கையை வாழ வைக்க போறேன். இனிமே பாரு, எல்லாரும் உன்னை வேடிக்கை பார்த்து மூக்குல விரல் வைக்கக்கூடிய அளவுக்கு உன் வாழ்க்கை நல்ல நிலைமைக்கு உயரப்போகுது. நீ எப்போதும் யாருக்கிட்டையும் போய் உன் கவலைகளையோ கஷ்டத்தையோ வேதனையோ வருத்தத்தையோ சொல்லாத. ஏன்னா எல்லாருமே மனிதர்கள் எப்போதுமே அடுத்தவங்க கஷ்டத்தை இன்னொருத்தர்கிட்ட சொல்லி வேடிக்கையாக தான் அதை கடந்து போவாங்க.
ஆனால் இந்த murugan நான் மட்டும்தான் உன் கஷ்டத்தையும் வேதனையும் சரி செய்யக்கூடிய சக்தி படைச்சவனாக இருக்கேன். என்னுடைய அருளாலும் ஆசீர்வாதத்தாலும் உன்னுடைய வாழ்க்கையே இன்பமாக மாறப்போது இருக்கும் என் செல்வமே. என்னை நம்பி இருக்கிற என் அன்பு பிள்ளையான உன்னை காப்பாத்தி கரை சேர்க்க நான் வந்துட்டேன் அல்லவா? இனி உனக்கு எந்த பதட்டமோ பயமோ வேண்டாம். இத்தனை நாளாக சோதனைகளையும் கஷ்டங்களையும் அனுபவிச்ச உன் வாழ்க்கையில இப்போது சந்தோஷத்தையும் இன்பத்தையும் அனுபவிக்க போற. என் கையோடு உன்னை இறுக்கமாக பிடிச்சுக்கிட்டு இந்த வாழ்க்கையை நீ வெற்றி பெற்று உயர்வை பிடிக்கும்படி செய்ய போறேன். இத்தனை நாளாக என்னை நம்பி வந்த உன் வாழ்க்கைய நான் பரிதவிக்க விட்டுட மாட்டேன் என் செல்வமே. மற்றவங்களை விட நீ மகிழ்ச்சியா துள்ளி தெரிஞ்சு சந்தோஷமா குதூகலிச்சு வாழும்படி எல்லா விஷயங்களையும் உனக்கு வெற்றியாக முடிச்சு தரப்போறேன். உன்னுடைய தவறுகளை திருத்தி உன் குறைகளை நீக்கி உன்னை நிறை கொண்ட வாழ்க்கையை வாழ்வதற்கு உன் வாழ்நாள் முழுவதும் வழித்துணையாக நான் வரப்போறேன். om muruga போற்றி, வெற்றிவேல் முருகா போற்றி போற்றி.